யாழ்ப்பாண விஜயத்தின் போது அந்தந்த உரிமையாளர்களுக்கே அந்தந்த காணி உரிமையாளர்களுக்கே அந்த வீடுகளை நாங்கள் அந்த காணிகளை நாங்கள் கொடுப்போம் என்று கூறியிருக்கேன் தொடர்பாக சுவிஸ் பயன் அந்த உத்தியோக பயணம் தொடர்பாக கேட்குறோம் என்ன இந்த பய என்ன வடிவம் தொடர்பாக இந்த பயணம் அமைஞ்சது உங்களோட சுவிஸ் முதன்மை முதலே நான் இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு நான் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை இலங்கை அரசாங்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்ள அத்தோடு நான் இலங்கையிலிருந்து இந்த சுவிஸ் விஜயத்துக்கு முக்கிய காரணம் இந்த நாட்கள் இந்த நாட்களில் ஐநா சபை சம்பந்தப்பட்ட சிடோ சமவாயம் நடந்து இருக்குது இந்த ஜினிவா நகரத்துல அதில் ஒவ்வொரு நாள் இந்த மூன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தோராம் தேதி வரையில் பல்வேறுபட்ட நாடுகளுடைய பெண்கள் சம்பந்தமாக குழந்தைகள் சம்பந்தமாக உள்ள பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்காகவும் அந்த மனித உரிமைகள் என்ற வகையில் பெண்களுடைய சிறுவர்களுடைய உரிமைகளை தொடர்பாக பேசுவதற்காக அந்த வய இருக்கின்ற அந்த சமுதாயத்தில் கலந்து கொள்வதற்காகத்தான் நான் இங்கே ஜினிவா இருக்கின்ற அந்த சிடோ மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நான் வந்தேன் அத்தோடு நான் சொல்ல வேண்டிய விடயம் தான் அங்கே பல பல்வேறு பிரச்சனைகளை பற்றி பேசப்பட்டது அதாவது நாலு வருடத்துக்கு ஒருமுறை நாங்கள் ஒரு நாடு என்ற வகையில பெண்கள் தொடர்பாக குழந்தைகள் தொடர்பாக இந்த சீடோ மாநாட்டுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் அது இல்லாமல் அது இருக்கின்ற நாலு வருடங்களுக்கு ஒருமுறை வைக்கின்ற இந்த மாநாட்டில் நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில கலந்து கொள்ளவும் தேவை ஆனா இலங்கையில் இவ்வளவு காலமும் அதிகாரிகளை மட்டுமே அனுப்பிவிட்டு இவ்வளவு காலம் இருந்தார்களே தவிர அந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சரும் பொறுப்பேற்கா எந்த சம்பவங்களை நாங்கள் கேள்விப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து இருந்து நாங்கள் இந்த சமாளத்தில் உருவாக இருக்கின்றோம் இதுதான் இலங்கையில முதல் முதலாக அமைச்சர் அந்த விடயம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சர் ஒருவர் முதன் முதலாக இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட சம்பவம் இது அரசாங்கம் சார்பாக நான் அதற்காக தான் நான் வந்தேன் அந்த வகையில் தற்போதைய புதிய அரசாங்கம் தின் மீது சிங்கள மக்களும் சரி தமிழ் மக்களும் சரி தமது விருப்பை அல்லது நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் நீங்கள் ஒரு மகளிர் அல்லது குழந்தைகள் அமைச்சர் என்ற வகையில் வடகிழக்கில் தற்போது குழந்தைகள் சிறுவர்களாக வேலைக்கு விதியோர வியாபாரங்களில் ஈடுபடுகிறார்கள் குடும்ப வறுமை காரணமாக சேர்ப்புறார்கள் அந்த குடும்பத்தின் தலைமைத்துவம் இல்லாத காரணத்தால் அல்லது பெண்களின் வாழ்வாதாரம் சரியாக இல்லாத காரணத்தால் இவ்வாறு நிலைமை ஏற்படுது இது தொடர்பாக உங்களோட அமைச்சு என்ன நடவடிக்கை எடுத்துருக்கிறது கட்டாயமாக எங்கள் இந்த நாங்கள் கலந்து கொண்ட சிடோ சமுதாயத்திலும் நாங்கள் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான காரண காரணம் என்பதுதான் விமென் எம்பவர்மெண்ட் அதாவது தல தலைமைத்துவ குடும்பங்களுக்கு பெண்கள் தலைமைத்துவம் கொண்ட குடும்பங்களுக்கு அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றது அது மட்டுமல்லாமல் கல்வியிலிருந்து விடப்படுகின்ற இடைநிறுத்தி கல்வியை இடைநிறுத்திட்டு வெளியேறுகின்ற மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கு நாங்கள் என்ன வகையான தீர்வுகளை கொடுக்கின்றோம் என்றதை இந்த சமுதாயங்கள் கூட எங்களிடம் கேட்கின்றது என்ற வகையில் மாதங்கள் தான் ஆகின்றது இந்த மூணு மாத காலங்கள் கூட எங்களுடைய அன்பகுமார் திசாநாயக ஜனாதிபதி அவர்கள் கொடுக்கின்ற விஷயம் கிடையாத்தான் பாடசாலையிலிருந்து படிக்கின்ற எந்த ஒரு மாணவர்களுடைய கல்வி சுமையும் எந்த ஒரு தாய் தகப்பன் மீது போகக்கூடாது என்றது அவருடைய ஒரு அபிப்பிராயமாக இருக்கிறது ஆகவே தான் நாங்கள் சொன்னோம் இந்த பா பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் அந்த கல்விக்கு தேவைப்படுகின்ற உபகரணங்களை பெற்றுக் கொள்வதற்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுது அது மட்டுமல்லாமல் இம்முறையில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டது பாதனிகளை வழங்குகின்ற பாடசாலை மாணவர்கள் இலங்கையில் இருக்கின்ற அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் நாங்கள் பாதனிகளை வழங்குகின்றவர்களை திட்டம் ஒன்றை நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம் அது மட்டுமல்லாமல் இலவச சீருடை வழங்குதல் புத்தகங்கள் வழங்குதல் அது மட்டுமல்லாமல் காலை காலை உணவு பாடசாலை மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டம் கூட சில பேர் தனக்கு காலை உணவை பெற்றுக்கொள்ள முடியாததின் காரணத்தால் மாணவர்கள் பாடசாலைக்கு வர வராத சந்தர்ப்பங்கள் கூட நாங்கள் பார்த்திருக்கின்றோம் மலையக மக்களாக இருக்கலாம் வளர்க்கல இருக்கலாம் இணைய அந்த விவசாய குடும்பங்களா இருக்கலாம் மீனவர் குடும்பங்களும் இருக்கின்றன அது சில இருக்கிறது பாடசாலைக்கு காலையில் உணவு இல்லாததால் மாணவர்கள் உணவு கொடுக்கின்ற பிரச்சனைகளுக்காக வேண்டி நாங்கள் இந்த பணத்தை ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம் இப்போ எங்களுடைய அரசாங்கம் கூறுகின்ற முக்கியமான விடயம் கிரீடு ஸ்ரீலங்கா என்ற அந்த புதிய வேலை திட்டத்தின் முக்கிய கருத்து என்பது அந்த பொருளாதார தாக்கம் அதாவது வறுமை காரணத்தால் எந்த ஒரு மக்களும் பாதிப்படையாமல் இருப்பதற்கு கட்டுக்காக்க வேண்டிய ஒரு கதணம் ஆகவே தான் எங்களுடைய அரசாங்க அரசாங்கத்திற்கு எங்களுடைய அமைச்சரவைக்கு ஜனாதிபதி அவர்கள் எப்போதுமே கூறுகின்றவுடைய விருப்பத்தை நிறுத்துவோம் அந்த விருப்பம் செய்கின்ற பணத்தை மக்களுடைய நலனுக்காக செலுத்துவோம் வேண்டும் கடந்த ஆட்சி காலத்துல புத்த சாசன அமைச்சுகளால் உயர் பாதுகாப்பு விலையங்களில் வடகிழக்கில் பல விகாரிகள் பாதுகாப்போடையே அமைக்கப்பட்டிருந்தது அப்போ இது தனியார் காணிகளில் அமைக்கப்பட்டதாக இப்போ அந்த காணி உரிமையாளர்கள் தங்கள் தங்கள காணி என்று இன்னும் போராட்டம் கைதறி போன்ற போராட்டம் நடத்துகிறார்கள் இங்கே புதிய அரசாங்கம் இதுக்கான என்ன தீர்வு திட்டங்களை முன்வைக்க முயற்சி செய்கிறீர்கள் அங்கே பொறுப்பாக இருக்கிறவர்களும் இது தமிழ் மக்களுடைய காணிதான் என்று சொல்லினோம் அதே நேரத்தில் ஒரு ஒரு புத்த அமைப்புகள் அல்லது குத்து சாசன அமைப்புகள் வேறு மாதிரியான ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கணும் அதுக்கும் சேர்த்து நீங்கள் சொன்னீங்கன்னு தான் நல்லது நான் அதில் நான் சொல்ல வருகிறது வந்து எந்த ஒரு இது இப்போ நான் இதில் வந்து இவ்வளவு காலமும் இருந்த அரசாங்கத்தோட போயிட்டு பார்க்க அரசாங்கம் மட்டும் இவ்வளவு காலம் இருந்த அரசு முறையை தான் நான் சொல்லிடுறேன் அந்த அரசு முறை வந்து அந்த வன்முறையாக தான் பலவந்தமாக ஏனையவர்களுடைய உரிமைகளை ஆக்கிரமிக்கின்ற முறைதான் இருந்தது அது உரிமை என்ற வகையில பார்க்கும் போது அடுத்தவருடைய பொருளாதாரத்தையும் ஆக்கிரமித்திருக்கு அவர்களுடைய மத இன மொழி உரிமைகளை ஆக்கிரமித்திருக்கு சட்ட ரீதியான உரிமைகளையும் அந்த அரசியல் முறை ஆக்கிரமித்திருக்கு அதற்கு எதிராகத்தான் மக்கள் எங்களுடைய மணி திரட்டி நாங்கள் இவ்வாறு நாங்கள் எடுத்திருக்கிறோம் இது வந்து மலை அந்த அந்த வடக்கு கிழக்கு பிரதேசத்தை எடுத்து பார்த்தோம் என்றால் அது நாங்கள் எங்களுக்கு இது நாங்கள் சொல்கின்ற வகையில் நாங்கள் பார்த்தோம் என்றால் இந்த ம அரசியல் முறையில் இவ்வளவு காலம் இருந்ததோட ஒப்பிட்டு பார்க்க அந்த அரசியல் முறையைத்தான் நாங்கள் சொல்வோம் செய்திருக்கின்றோம் இப்போ நாங்கள் சொல்கின்றது இது மக்களுடைய ஆட்சி இப்போ அரசாங்கம் வேற மக்கள் வேற இல்ல இப்போ மக்கள் தான் அரசாங்கம் நாங்களும் மக்களுடன் இருந்தவர்கள் தான் இப்ப நாங்கள் அரசாங்கத்துக்குள்ளே இருக்கின்றோம் ஆகவே நாங்கள் தீர்வு காண வேண்டியது நாங்கள் அனைவருமே அரசாங்கம் வேற அரசாங்கம் வேற வந்து மக்களுக்கான தீர்வு காணப்போவதில்லை இந்த அரசாங்கத்துக்குள் இருப்பதே மக்களுடைய பலமும் மக்களுடைய அந்த மக்கள் செல்வாக்கு தான் அப்ப மக்கள் ஆணையை மீறி இந்த அரசாங்கத்துக்கு போக முடியாது வடக்கு கிழக்கை நிற்கின்ற மக்கள் இம்முறை அதிக அதிக அளவிலான மக்களானே இந்த அரசாங்கத்துக்கு செலுத்தியிருக்கின்றார்கள் ஆகவே தான் ஜனாதிபதி அவர்கள் வியாழ்ப்பாண விஜயத்தின் போது அந்தந்த உரிமையாளர்களுக்கே அந்தந்த காணி உரிமையாளர்களுக்கே அந்த வீடுகளை நாங்கள் அந்த காணிகளை நாங்கள் கொடுப்போம் என்று கூறியிருக்க சரி அதில் நான் முக்கியமாக கூற வேண்டும் என்ற இன்னொரு வீடு தான் அந்த யுத்தத்திற்கு பிறகு தலைமைத்துவ குடும்பங்களாக இருந்தவர்களுக்கு முக்கியமாக பெண்களுக்கு அந்த காணி உரிமையை பெற்றுக்கொள்வது தொடர்பாக பாரிய பிரச்சனைகளுக்கு சட்டத்தின் முன் போய் சென்றவர்களுக்கு வாதாடுவதற்கு பணமோ பணப்பலமோ அரசியல் பலமோ அல்லது சட்டத்தின் முன் அவர்களுக்கு ஆதரவோ இல்லாத நிலையில் இருக்கின்றார்கள் அதற்கு அது அனைத்துக்குமாக நாங்கள் ஒரு பெண்கள் அமைப்புகள் அல்லது நாங்கள் இந்த பெண்கள் சிறுவர்கள் அமைச்சு என்ற வகையில நாங்கள் வேலை திட்டங்களை உருவாக்கி இருக்கின்றோம் அது அரசாங்கத்துடன் தொடர்பு கொண்டு இந்த மக்களுக்கு அந்த அந் அந்தந்த உரிமையாளர்கள் அன்பு குமார் அவர்கள் யாருக்கான விஜயத்தை போதக்கூடியவாறு யானை கா அந்த காணிகள் யாருக்கு உரிமை செலுக்கின்றதோ அவர்களுக்காகவே மீண்டிக்கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்றதை கூறுகின்றேன் அதே மாதிரி இன்னொரு விட சொல்லுமா சொல்ல வேணும் இந்த இண்டஸ்ட்ரியல் ஸோ அதாவது நாங்கள் சொல்ற நாங்கள் அந்த புதிய ஒன்று இது அரசாங்கத்தின் பெய் எங்கள காலமும் கொழும்பை மையப்படுத்தித்தான் கொழும்பை மையப்படுத்தி கொண்டு தான் அனைத்து அந்த தொழிற்சாலைகள் நிறுவனங்கள் அனைத்துமே இருக்கின்றது அப்போ அந்த இருக்கின்ற பொருளாதாரம் வந்து விரிவடைந்து செல்லாது ஏனைய பிரதேசங்களுக்கு விரிவடைந்து செய்யாது செல்லாது கொழும்பில் இருக்கின்ற அந்த பொருளாதார வளர்ச்சி கிராமியப்புறங்களை வந்து அடையது அந்த கிராமிய புறங்களில் இருக்கின்ற வறுமையை தீர்ப்பதற்காக இந்த அந்த வேலை திட்டத்தை நாங்கள் உருவாக்குகின்றோம் அந்த இண்டஸ்ட்ரியல் சோன் அதாவது தொழிற்சாலைகளின் நாங்கள் அனைவரையும் இந்த அந்த கிராமிய புறங்களுக்கும் எடுத்து செல்வதால் அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்வுத்தரம் உயரப்படும் இல்லாவிட்டால் நெடுஞ்சாலைகளை மட்டும் அமைக்க வேண்டும் மக்களுடைய வாழ்வுக்கு பொருளாதாரம் வந்தடையாது ஆகவே அந்த அந்த மக்கள் மயப்படுத்த வேண்டும் பொருளாதாரம் மக்கள் மயப்படுத்த வேண்டும் மக்களுடைய பங்களிப்பே இந்த பொருளாதாரத்தில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் அதுவும் எங்களுடைய முக்கிய கருத்தாக குறிப்பாக மகளிர் விவகார அமைச்சர் என்ற வகையில் தற்போது மகப்பேறு பெண்களுக்கு குறைவான சத்து குறைவான குழந்தைகள் வடகிழக்கிலும் சரி இலங்கை தலை ரீதியிலும் பிறப்பதாக ஒரு கருத்து கருத்துக்கணிப்பு சொல்கிறது அந்த வகையில் அது தொடர்பாக அந்த அவைகளுக்கு சத்து ஊட்டல் சம்பந்தமான வேலை திட்டங்களை ஆரம்பித்து நான் சொல்ல வேண்டியது இலங்கையில் பிறக்கின்ற குழந்தைகளின் நூறு பேர் பிறந்தால் பதினாறு பேர் அந்த சரியான நிறை இல்லாத குழந்தைகளாக பிறக்கின்றனர் இலங்கை இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டிருக்கின்ற பெண்களின் முப்பத்தி மூணு சதவீதம் வலையக பெண்களாக இருக்கின்றார்கள் அப்போ ஊன போஷாக்குடைய குழந்தைகள் பிறந்து கொண்டிருக்கின்றார்கள் இப்போது பிறக்கின்ற குழந்தைகளுடைய உயரம் கொண்டே இருக்கின்றது அதாவது உடல் வளர்ச்சி வளர்ச்சி குறைவு இது எல்லாத்தையும் கணிப்பில் கொண்டு நாங்கள் கர்ப்பிணி காலத்தில் நாங்கள் சொல்கின்றோம் அந்த அந்த பிரசவ காலத்தில் அவர்களுக்கு மாதாந்தம் அவர்களுக்கு போஷாக்கான உணவுகளுக்காக குறைந்த வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு நாங்கள் ஒரு நிவாரணம் கொடுத்து கொண்டு வருகின்றோம் அந்த நிவாரணம் என்றதை இப்போ நாங்கள் அண்மையாக நாங்கள் எங்களை நாங்கள் கடந்த அரசாங்கம் அதை இடைநிறுத்தி கொண்டிருக்கோம் நாங்கள் மீண்டும் அதை ஆரம்பித்திருக்கின்றோம் அதற்கு பிறகு நாங்கள் பார்த்தோம்னா பாலர் பாடசாலைகளில் படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த குறைந்த வருமானம் உள்ள பிரதேசங்களில் பாலர் பாடசாலைகளில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கால உணவு மற்றது அவர்களுக்கு பால் கால உணவுக்காக பாலும் உணவும் நாங்கள் கொடுத்து கொண்டு வருகின்றதுக்கான வலை திட்டம் கொண்டு இதுதான் நாங்கள் இப்போ ஆரம்பித்திருக்கின்றது இதில் உள்ள சில வகையில் நாங்கள் சொல்கின்ற விவரங்கள் அதாவது தர விவரங்கள் உண்மை உண்மையானதாக இருக்காதபடியால் சில இடங்கள் விடப்பட்டு கைவிடப்பட்டது அது உண்மை அப்படின்னா நாங்கள் எங்களுடைய ஏஜி ஆஃபீஸ்கள் இருக்கின்ற விவரங்களை எடுத்து அந்த இப்ப அது சரியா அடையாளம் கண்டுகொள்ளாத இடங்கள் சில பேர் இருக்கின்ற இடங்கள் இருக்குது ஆகவே நாங்கள் இந்த எல்லா பிரதேசங்களும் இருக்கின்ற முன்பள்ளிகள் தொடர்பாக அதிகாரிகள் இருக்கின்றார்கள் இந்த நாங்கள் சொல்கின்றோம் மிட்வைப் அதாவது பெண்கள் பிரசவங்கள் தொடர்பாகவும் இந்த சுகாதார அதிகாரிகள் இருக்கின்றார்கள் அவர்கள் அனைவருமே ஒரு இடத்துக்கு சேர்த்து இது ஒரு சேவை மட்டுமல்ல தொழில் மட்டுமல்ல தொழிலை தாண்டி உள்ள சேவை ஆகவே வீடு வீடாக சென்று கணிப்பீடு செய்து அந்த கணிப்பீடுகளின் அறிக்கையை அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்க சொல்லி நாங்கள் கால அவகாசம் கொடுத்திருக்கின்றோம் மார்ச் இறுதி வரை இப்ப இவ்வளவு காலம் கண்டுகொண்ட அந்த தகவல் படிந்தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டு வருகின்றோம் மார்ச் இறுதி வரையில் நாங்கள் இந்த சரியான கணிப்பீடுகளை கண்டுபிடித்து நாங்கள் தயாராக பெண்கள் விவகார அமைச்சின் பொறுப்பில் பெண் ஒருவர் இருப்பது மிக மகிழ்ச்சி அந்த வகையில் தற்போது கடந்த கால அரசாங்கத்தில் பல பெண்கள் காணமாக்கப்பட்டார்கள் பல பெண்கள் விதவையாகப்பட்டார்கள் பல பெண்கள் பாலியல் வன் உணவுப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள் இவர்கள் தொடர்பாக இன்று தமிழ் மக்கள் வழங்கியிருக்கிற ஆணையை கொண்டு அந்த அவர்களுக்கு என்ன தீர்வு இந்த அரசாங்கம் கொடுக்க போகிறது என்ற ஒரு கேள்வி ஒன்று நான் அதில் நான் ஒரு விஸ்தீரணமான ஒரு பதிலை நான் கொடுக்க விரும்புகின்றேன் இப்போ நாங்கள் இந்த காலத்தில் பேசுகின்ற விடயத்தை பார்த்தீங்கன்னா ஊடகவியலாளர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள் நியாயம் இல்லாமல் இருக்குது சில பெண்கள் காணாமல் போயிருக்க இருக்கிறார்கள் நியாயம் இல்லை அது மட்டுமல்லாமல் குழந்தைகள் சிறுவர்கள் அவர்கள் கொலை செய்யப்பட்ட விடயங்கள் பாலியல் ரீதியாக நிறைய விடயங்கள் ஆனால் இதுகளுக்கு தீர்வு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை அதிக இது நீண்ட காலம் நடந்தது இப்ப அதாவது இந்த சம்பவங்கள் சிலது நடந்து பதினஞ்சு இருபது வருடம் ஆகியிருக்கு இருக்கு அப்போ சாட்சிகள் அணிக்கப்பட்டிருக்கு சாட்சிகள் ஒழிக்கப்பட்டிருக்கு பலவந்தமாக முடிவறைக்கப்பட்ட விடயங்கள் அப்போ இதுகளை மீண்டும் கிளறி தேடி எடுத்து நியாயத்தை தேடும் வரை தேடி நியாயத்தை அது அவர்களுக்கு கொடுக்கும் போது நீண்டொரு கால அவகாசம் தேவைப்படும் அதற்கு முன்னே எங்களுக்கு தேவைப்பட்டிருக்கீங்க விடயம்தான் இருந்த அரசியல் முறை இருந்த எந்த கட்சி என்றது இல்லை நாங்கள் சொல்கின்றோம் இருந்த அரசியல் முறை அந்த நாட்டில் வாழ்ந்த மக்களுக்கு எந்த ஒரு நியாயத்தையும் உருவாக்க இல்லை நியாயத்தையும் கொடுக்க இல்லை ஆகவே தான் இதை நாங்கள் உண்மையாக விலகிக் கொள்வோம் இந்த உண்மையை நாங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் இவ்வாறு நடந்திருக்குன்றதை ஆனால் இதற்கு பிறகு அது நடக்காமல் தவிர்த்துக் கொள்வது ஒட்டுமொத்தமாக ஒரு சமுதாயமாக தேடி நாங்கள் ஒன் இணைந்து ஒன்றாக இணைந்து இந்த நியாயங்களை தேடிப்போம் அந்த காரியம் அந்த பொறுப்பு எங்கள் எல்லாத்துக்குமே இருக்கு நிலம் முடிவிப்போ எல்லாம் நீங்கள் சொல்லுவோம் நடக்குமோ அல்லது விரைவில் நடக்கும் நான் பொய்யா சொல்லிட்டு போக விரும்புகிறேன் இன்னும் ஒரு மாசத்துல நடக்கும் ரெண்டு மாசத்துல நடக்கும் என்ற நான் அந்த பொய்யான கேள்விகளை நான் சொல்லிட்டு போக இல்லை நாங்கள் சொல்லுகின்றது ஆரம்பத்தில் நாங்கள் இந்த பொருளாதார மாற்றத்துக்காக நாங்கள் நடவடிக்கைகள் எடுப்போம் பொருளாதார மாற்றம் என்றது காணி மூல உரிமைகள் செய்ய முடியாது விவசாயிகளுக்கு காணி இல்லாட்டி விவசாயிகளின் பொருளாதாரம் அபிவிருத்தி அடையாது மீனவர்களுக்கு கடலை பாதுகாத்து கொடுக்காட்டி மீனவர்களுடைய பொருளாதாரம் அபிவிருத்தி அடையாது ஆகவே நாங்கள் இருக்கின்றோம் முக்கியமான விரைவில் விரைவில் தீர்த்து கொடுக்க வேண்டும் எங்களுடைய இலங்கை கடற்பிராந்திய வலயத்தில் உள்ள பாதுகாப்பை பலப்படுத்தி இலங்கை மீனவர்களுக்கு அந்த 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 பிரதேசங்களில மீனவ தொழிலை மேற்கொள்வதற்கான உறுதியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தில் பொருள் அதே மாதிரி அந்த அந்த வடகிழக்கு பிரதேசங்கள் மட்டுமல்ல ஏழைய பிரதேசங்களிலும் இருக்கின்ற காணிகளை அந்தந்த உத்தாளிகளுக்கு பெற்றுக் கொடுப்பதும் விவசாய காணிகளை மிகவும் துரிதமாக நாங்கள் விடுவித்துக் கொடுப்பதும் கட்டாயமர்வு தேவைப்படுது அப்போதான் விவசாயிகளினுடைய வாழ்வு அபிவிருத்தி அடைந்தது அதே மாதிரி அந்தந்த அந்தந்த பிரதேசங்களுடைய அவருடைய உரிமைகள் உரிமைகள் தொடர்பாகவும் அப்ப அப்படித்தான் இருக்குது இலங்கையை விட்டு வெளியேறு சென்றவர்கள் சிலவர்களுக்கு காணி இருக்கு அந்த காணிகள் மரண அடையாளமே தெரியாத நிலையில் இந்த நாடுகளில் இடம்பெயர்ந்து வந்து அந்த குலம் வந்த மக்களுடைய காணிகள் இருக்கு அந்த பணிகளுக்காக வந்து நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில நாங்கள் பதில் தேட அது ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல மாதத்துல ரெண்டு மாதத்துல நடக்கும் நாங்கள் முடிமானவரை ஆஹ் மக்களுடைய ஒத்துழைப்புடன் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்புடன் நாங்கள் அஹ் முன்னோக்கி செல்வோம் என்றது பொருளாதாரத்தை பற்றி சொல்லும் போது இப்ப உலக ரீதியில அரசுலா நாடுகள் நாடிக்கொண்டிருக்கிறார் அதே நேரம் உலகம் த உலகம் முழுவதும் இலங்கையர்கள் பெரிய மில்லியனர்களா இருக்கிறாங்க அவர்கள் தங்களோட முதலீட்டை போட்டு இலங்கையில முதலீடு போட்டு ஒரு தொழில் செய்கிறாரு அவர்களோட முதலீட்டு உத்தரவாதம் என்ற கருத்து நிலவர் அதுக்கு ஏதாவது செய்ய முடியாது இருந்தாலும் எங்கள மக்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தி அதாவது எங்கள்ட எங்கள்ட பணத்தை போட்டு பொருளாதாரத்தை மேம்படுத்திட்டு பிறகு போதாத கட்டத்தில் வெளிநாடுகளிட்ட போகலாம் கட்டாயம் அதுல நாங்கள் மிகப்பெரிய யாராவது முதலீட்டாளர் வந்ததுண்டா நூத்துக்கு பத்து வீதமான கமிஷன் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கொடுக்க தேவை இருந்தது கடந்த காலத்துல அப்போ எங்களுக்கு நாட்டுக்கு எங்க நாட்டில் உள்ள அந்த முதலீட்டாளர்கள் வராம விட்டு விடயங்கள் மட்டுமல்ல வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கூட வரையில் இப்போது எங்கள் நாட்டுக்கு அந்த முதலீட்டாளர்கள் இணங்கி இருக்கின்றார்கள் நாங்கள் சொல்கின்றது எங்களுடைய அதாவது சரியான அபிவிருத்தி எப்படி அபிவிருத்தி ஒரு இடத்தை இல்ல அபிவிருத்தி நாள் முழுவதும் மையப்படுத்தி நாட்டையும் பிரதிநிதித்துவப்படுத்தி நாங்கள் செய்ய போகின்ற போது அந்தந்த இடங்களில் இருக்கின்ற அந்தந்த வேலை திட்டத்துக்காக முதலீடு செய்வதற்கு முன்வந்த இலங்கையர்கள் நிறைய பேரை நாங்கள் கண்டறிந்திருக்கின்றோம் அதில் பணம் மட்டும் இல்லை நாங்கள் அதையும் சொல்லுவனும் நாங்கள் எங்கள் அரசாங்கம் முதலீடு என்பது நாங்கள் நம்பி நம்புகின்றது பணத்தை மட்டுமல்ல தொழில்நுட்பம் முதலீடும் தேவைப்படுது ஏனென்றால் எங்கள் நாட்டிலிருந்து வெளியேறி படித்த நிறைய ஒரு விஞ்ஞானிகளோ பொறியியலாளர்கள் வைத்தியர்கள் ஆளுநர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள் அப்படி பார்க்கும்போது அவர்களுடைய அறிவு சார்ந்த விடயங்கள் அனுபவங்கள் தொழில்நுட்பம் போன்றவரையும் நாங்கள் முதலீடாகத்தான் பார்க்கின்றோம் சில இடங்கள்ல கோடிக்கணக்கான பணத்தை செலவிட்டு வெளிநாட்டாளர்களை வெளிநாட்டில் உள்ளவர்களை வெளிநாட்டு நிபுணர்களை நாங்கள் அந்த விண்முறை அப்படி இல்லாமல் ஜெய்சிங்க நாங்கள் பார்த்தமன்ற பொறியியலாளர்களாக இருக்கின்ற பல்வேறு துறைகளில் துறை சார்ந்த நிபுணர்களாக இருக்கின்றவர்களை எங்கள் நாட்டுக்குமாரதி சனாயக்கர் அவர்களுடைய ஆலோசகர்களாக எடுக்க சேர்க்கப்பட்டு இப்போது புதிய ஒரு மாற்றத்தை நாங்கள் பணத்தை மட்டுமல்ல முதலீடு என்று நினைக்கின்றோம் அறிவையும் தொழில்நுட்பத்தையும் நாங்கள் முதலீடாகவே மதிக்கின்றோம் இலங்கை அரசாங்கம் இப்போ தெளிவாக இருக்கின்றது இலங்கை நாட்டவர்களுக்கு இலங்கையில் முதலீடு செய்வதற்கு இடம் வேண்டும் என்ற இடத்தில் இருக்கு நீங்கள் உலகத்தில் எந்த இடத்திலிருந்து நீங்கள் சம்பாதித்திருக்கலாம் நீங்கள் அனுபவங்களை பெற்றிருக்கலாம் தொழில்நுட்பத்தை பெற்றிருக்கலாம் அது அனைத்தும் எடுத்துக்கொண்டு இலங்கைக்கு வந்து உங்களுக்கு சுதந்திரமாக முதலீடு செய்து தொழில்களை ஆரம்பிக்கலாம் என்ற உறுதியை நான்

உலகத்துல இருந்து போல எங்களை போல ஒரு நாடுகளுக்கு தாக்கங்கள் நடக்கலாம் இப்படா அது நான் எங்க நாட்டுக்குள்ள உருவாக்கப்படுகின்ற எங்க நாட்டுக்குள்ளே அந்த தீவிரவாத சட்டத்தை நான் அதை பத்தி நான் சொல்லினேன் அப்படி தீவிரவாதம் இலங்கைக்குள்ள உருவாகும் இல்லை நான் சொல்றேன் இல்ல இல்லை நான் சொல்றது அது பார்க்கணும் ஏனென்றால் நாங்கள் கண்டுகொண்ட விடயம் இது உலகத்திலே எல்லா நாடுகளுக்கும் இந்த அச்சுறுத்தல் இருக்கு

அதே இப்ப நாங்கள் திருத்த சட்டங்கள் எடுக்கப்படும் அது திருத்த சட்டங்கள் எடுக்கப்படும் அதாவது தமிழர்களை இவ்வளவு காலம் இருந்தது தமிழர்களை தாக்கம் செய்துக்கலாம் ஆனா நாங்கள் இதை நாங்கள் உருவாக்கின்றோம் ஏனென்றால் இப்போதே இருக்கு நாங்கள் நாங்கள் இப்ப தமிழர்கள் சிங்களவர்கள் முஸ்லீம்கள் இல்ல பாதிக்கப்பட்ட இடத்துல நாங்க பார்த்திருக்கோம் சிலவர்களை கைது செய்து இருக்காங்க கைது செய்யப்பட்டிருக்கு ஊடகவியலாளர்களை கூட குடும்ப கைது செய்யப்பட்டிருக்கு இப்படி நிறைய விடங்கள் அதுங்களும் நாங்களும் பார்த்துக் கொள்ள அதாவது அப்படி இந்த பயங்கரவாத தடை பயங்கரவாத தடை சட்டத்தை முன்வைத்துக்கொண்டு ஊடகவியலாளர்களையோ ஏனையவர்களையோ அப்படி கைது செய்வதற்கான நடவடிக்கை இல்லை ஏனைய நாடுகளில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பாதிப்புகள் வந்தால் அதற்கான ஒரு பாதுகாப்பு பொறிமுறையாகத்தான் வைத்து உங்களுடைய அரசாங்கம் வந்து இன பிரச்சனைக்கான தீர்வன்றத வந்து முது முன்னுரிமையாக கொடுக்காமல் இலங்கையில் இருக்கிறதான பொருளாதாரம் அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி கம்யூனிஸ்ட் அந்த ஒரு பேஸ் அடிப்படையான ஒவ்வொரு மக்கள் அந்த நாட்டில் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடையே பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் மட்டும் நீங்கள் சொல்கிறீங்க அப்படி பார்க்க இன்றைக்கு புலம்பெயர்ந்து இருக்கிறது வந்து அதிகமாக தமிழர்கள் அவர்களோடத்தில் அதிகமான பொருளாதாரம் இருக்குது ஸோ நீங்கள் அந்த ஒரு இனப்பிரச்சனைக்கான தீர்வை கொடுக்குற பொழுது உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் தானாகவே வந்துடும்லவா அது சம்பந்தமா நான் அதை மணிக்கடும் நானே மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னு இதுல ஒரு பாகுபாடாக இனம் வேறாக நாடு வேறாக பொருளாதாரம் வேறாக பார்க்கப்பட பார்க்க கூடாது பார்க்க வேண்டாம் என்று நான் ஒரு வேண்டுகோள் இருக்கின்றேன் இந்த நாடு ஒன்று நாட்டுக்குள்ள இருந்தா தான் மக்கள் என்னதான் உருவாக்கப்படும் அப்போதான் இனங்கள் அதுக்குள்ள வாழலாம் பொருளாதாரம் என்றது அதுக்குள்ள உருவாக்கப்படும் அப்போ இது ஒட்டு மொத்தமாக சொல்றது ஒரு இலங்கை என்ற அடிப்படையில நாங்கள் இது ஒன்றாக ஒன்றாக சேர்ந்து பார்ப்போம் இனங்கள் இனங்களுக்கு இன்ன பிரச்சனை என்றது ஒன்று உருவாக்கப்பட்டதே இந்த இந்த நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளால் இந்த இந்த நாட்டில உள்ள அரசியல் முறைகளால் பிரச்சனை என்றது உருவாக்கப்பட்டது அந்த உருவாக்கப்பட்ட முறையவே நாங்கள் தோல்விகளை செய்து இருக்கின்றோம் எப்படி இப்ப இந்த முறை அரசு இந்த மக்கள் ஆணைக்குள்ள அந்த எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் மக்கள் நம்பின விட அந்த அந்த அரசியல் முறைய தோல்விக்கான செய்திருக்கின்றார் அப்போ நாங்கள் ஒட்டுமொத்த சொல்கின்றது இந்த உரிமை அனைத்து உரிமைகள் சட்ட ரீதியான பொருளாதாரமாக பார்க்க பாதுகாக்கப்படுகின்ற மக்கள் அந்த நாட்டுக்குள்ள இனங்களுக்கு இடையிலான பிரச்சனையே கிடையாது அப்படியான அவர்களுடைய உரிமைகள் பேணப்படும் இப்போ இந்த நாடுகளை நாங்கள் நோவை இந்த நாடுகளை பார்த்தோம்னா அவ்வாறான பிரச்சனைகளை வருவதற்கான சாத்தியமே கிடையாது ஏனென்றால் மக்களுக்கு அந்தந்த உரிமைகள் நான் எனக்கு எனக்கு பணம் இல்லாவிட்டால் எனக்கு பொருளாதார வசதி இல்லாவிட்டால் நான் எப்படி என்னுடைய இனத்தை இல்லத்துக்காக நான் என்னுடைய அடையாளங்களை உடைநடை பாவனைகளை என்னுடைய கலாச்சார உரிமைகளை என்னுடைய கல்வி என்னுடைய மொழி என்பதை நான் பாதுகாத்துக் கொள்வதற்காக எனக்கான அடையாளங்கள் ஒன்றுமே கிடையாது அப்போ நானும் சொல்கின்றோம் அந்தந்த மக்களுக்கு தனக்கு சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு நாட்டை கட்டெழுப்போம் அதனைத் தொடர்ந்து அதற்கு பிறவும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நாங்கள் ஒன்றாக சேர்ந்து தீர்வுகளை காண்போம்